திருவண்ணாமலை மைய நூலகம் பொன்விழா கண்டு சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. திருவண்ணாமலை மாவட்ட மைய நூலகத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பேச்சு. திருவண்ணாமலை மாவட்ட மைய நூலகத்தில் கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் திருவுருவ சிலை வெள்ளி விழா நிறைவு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமை தாங்கி பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பேசினார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பேசியது: திருவண்ணாமலை மைய நூலகம் பொன்விழா கண்டு சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. தினந்தோறும் 400 வாசகர்கள் பயன்படுத்தும் இந்த நூலகத்தில் 1,57,701 நூல்களும் 55,252 உறுப்பினர்களும் 1539 புலவர்களையும் கொண்டு தமிழகத்திலே சிறந்த நூலகமாக செயல்பட்டு வருகிறது என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், மாவட்ட நூலக அலுவலர் வள்ளி, மூத்தோர் தடகள சங்க மாநில துணைத் தலைவர் கார்த்திகேயன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.